அப்புறம் என்ன, இந்த ஒரு வருஷத்தில் 5 வருஷமாக மழை இல்லை. இந்த வருஷம் வந்து மழை ஒரு நாள் இன்றைக்கி தான் பேஞ்சிருக்கு. இதை தண்ணியை வச்சு நாங்கள் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அடுத்து வந்து இது வந்து உளுந்து போட போகிறோம். உளுந்து போட்டு முடிஞ்சோடனே சோளம், கடலை இது போடணும். இது மாதிரி இன்னும் 2 நாளைக்கு தான் நல்ல மழை இது மாதிரி பேஞ்சாதான் உழுவவும் முடியும். அடுத்து வந்து முடியாது. அப்படி இல்லைன்னா அடுத்த விவசாயம் பண்ண முடியாது. கேணி தண்ணி வச்சு தான் பண்ண முடியும். இதை எங்களால் முடிஞ்சதை நாங்கள் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். மழை பெஞ்சாதானே எல்லா பேரும் விவசாயம் பண்ண முடியும். நான் மட்டும் எனக்கு கேணி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் மட்டும் விவசாயம் பண்ண முடியாது. ஏன்னா மழை பெஞ்சாதான் எல்லா பேரும் விவசாயம் பண்ணி எல்லா பேரும் பண்ணாதான் எல்லா பேர்த்துக்கும் நல்லது. நான் மட்டும் விவசாயம் பண்ணி நான் மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, எல்லா பேரும் நல்லா இருக்கணும். அதெல்லாம் இந்த மழை பெஞ்சாதான் நல்லா ஒரு இது.